இது வரமா சாபமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு யூடியூப்பில் வந்து வராத விஷயமே கிடையாதுன்னாங்க. இங்கே என்ன வேணாலும் கேட்கலாம் யூடியூப்பில், நீங்கள் கேட்கறதுக்கெல்லாம் அது வந்து பதில் சொல்லு. ஆனால் வராத ஒரு விஷயத்த ஒரு நாள் எங்கள் அக்கா பார்த்துட்டான். எனக்கு அக்கா தங்கச்சி 5 பேருங்க கூட பிறந்தவங்க. ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி ஜோசியர் செவல்புரி சிங்காரம் ராசிபலன் சொல்லியிருக்காரு யூடியூப்பில். ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை விசு அன்று ஆண்களெல்லாம் உடன் பிறந்த தங்கைகளுக்கு பச்சை கலரில் பட்டுப்புடவை எடுத்து கொடுக்க வேண்டும். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி காலையில் 5 மணிக்கு எங்கள் அக்கா தங்கச்சி 5 பேரும் ஷேர் ஆட்டோவை ஆளுக்கு கொஞ்சமாக காசை போட்டால் பிடிச்சா வந்தால் வீட்டு வாசலில் வந்து தொப்புக்கடி தொப்புக்கடி தொப்புக்கடின்னு குதிச்சா. என்னங்கடா இது, வராதவங்க 5 பேரும் ஒன்று போல் வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்னு. என்ன நீ யூடியூப்பை பார்க்கலையான்னாங்க. பார்க்கலையா என்ன, எங்கள் 5 பேருக்கும் பச்சை கலரில் பச்சை புடவை எடுத்து கொடுக்கணுன்ட்டான். ஒரு ஆளுக்கு 3000 ரூபா மேனிக்கு 3 5 15 15,000 ரூபா காலி. சரி போச்சு, 15,000தோடு நின்று போச்சுன்னு நினச்சேன். அதுக்கு மறு வருஷம் அதே ஜோசியர் சோல்புரி சிங்காரம் அதே யூடியூப் சேனலில் இந்த வருஷம் சிகப்பு கலர் சேலை எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி சித்திரை விசு அன்னைக்கு அக்கா தங்கச்சி 5 பேரும் ஆளுக்கு ஒரு ஷேர் ஆட்டோவை பிடிச்சா வீட்டு வாசலில் வந்தால் தொப்புக்கடி தொப்புக்கடின்னு வந்து குதிச்சா என்ன இந்த வருஷம் சிகப்பு சேலைன்னா. மூணாவது வருஷமும் இதே மாதிரி வந்து மஞ்சள் சேலைன்ட்டான். நான் பார்த்தேன், ஜோசியர் செவல்புரி சிங்கார் இவ்வளவும் சொல்லியிருக்காரே, கடைசியில் என்ன சொல்லி முடிச்சிருக்காருன்னு பார்த்தியாளான்னு. பார்க்கலையா. நான் அக்கா தங்கச்சி 5 பேரும் சேர்ந்து அண்ணனுக்கு ஒரு பவுனில் மோதிரம் எடுத்து கொடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. 5 பேர் வரிசையாக நின்னா ஒரே வார்த்தை சொன்னால், எங்கள் அண்ணனும் இல்லை தம்பியும் இல்லை, நாங்கள் தனியாக தான் பிறந்தோம், தனியாகவே வாழுதோம்னு போயிட்டான். ஆக எது எதெல்லாம் இன்னைக்கு வர வேண்டுமோ அது வரமாட்டேக்கு, எதெல்லாம் வரக்கூடாதோ அதெல்லாம் வந்துட்டு இருக்கு. நல்ல செய்திகளும் இருக்கிறது, கெட்ட செய்திகளும் இருக்கிறது. நான் இல்லைன்னு சொல்லலை. இங்கே அருமையான இளம் எழுத்தாளர் சூடாமணி என் தங்கை இங்கே வந்திருந்தா அற்புதமான பல செய்திகளை எல்லாம் யூடியூப்பில் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறா. அவளுக்கு ஐயா நாறும்பூநாதன் போன்றவர்களெல்லாம் வழிகாட்டிகளாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த தங்கை சூடாமணியினுடைய பதிவுகள் எந்த அளவிற்கு பார்வையாளர்களை பெற்றிருக்கிறது என்று சொன்னால், அதை விட பல மடங்கு கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறது எப்படி, அதுக்கு தான் வியூஸ் போகுது. அட அநியாயம், வெண்ணி போடுறது எப்படின்னு ஒருத்தன் யூடியூப்பில் சேனலில் போட்டிருக்காமுங்க, அதுக்கு லட்சக்கணக்கில் போயிட்டு இருக்கு.
ஆக இந்த சமூகத்தில் என்ன நடக்கிறது என்றே எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் கூட இந்த சமூக வலைத்தளம் என்பது வரம்தான் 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 என்று பேசுவதற்காக சூரியன் பண்பலையிலே அறிவிப்பாளராக பணியாற்றி இன்றைக்கு அவர் எந்த கோயில், வீட்டுக்கு பக்கத்திலே கோயில் இருக்கு, ஆனாலும் அந்த அம்மா கோயிலுக்கு போகாது. அக்கா சாமி நம்பிக்கை இல்லைன்னு நினைச்சிடாதீங்க, சாமி நம்பிக்கைலாம் உண்டு, ஆனால் நேரம் கிடையாது, நமக்கு ரொம்ப பிஸி. ஆனால் அந்த அம்மாவோட குரல் தான் எல்லா கோயிலையும் ஸ்பீக்கரில் ஒலிக்கும். நேரம் காலை 6 மணி, இது முப்படாதி அம்மன் திருக்கோவில் மணியோசை. அந்த அம்மா அவங்களுடைய குரல் எல்லா இடத்துலையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த பஸ் ஸ்டாண்டில் போய் நின்னீங்கன்னா 10 நிமிஷம் நீங்கள் நிற்க முடியாது. பஸ் ஸ்டாண்டில் கூ கூன்னு கூவாங்க. சரவணா ஸ்டோர் ஐஸ்கிரீம் ஞாயிற்றுக்கிழமை கூட நம்மளை நிம்மதியாக தூங்க விடாது. ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் எல்லாம் அந்த அம்மா சவுண்டு தான். வாங்க தேவி மாரிமுத்து அவர்களே வாருங்கள், இந்த சமூக வலைத்தளங்கள் வரமே வரமே என்று உங்கள் கருத்துக்களை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அனைவருக்கும் இனிய வணக்கம். சமூக ஊடகங்கள் வரமா சாபமா என்கிற தலைப்பிலே எனது அணியின் அணி தலைமையில் உள்ள ஐயா ரொம்ப அருமையாக பேசினாங்க. எதிரணியிலையும் ரொம்ப அருமையாக பேசினாங்க. வரமா சாபமா எத்தனையோ பட்டிமன்றங்களில் நடுவர் ஐயா, muthamil நடுவர் ஐயா இருந்து நான் அணியில் பேசியிருக்கிறேன். சில சமயங்களில் நான் பேசுகிற அணிக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்குவாங்க, சில சமயங்களில் எதிரணிக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்குவாங்க.
ஏம்மா எத்தனையோ pattimandram எத்தனையோ pattimandram நிறைய பேருக்கு வைத்தறிச்சல கிளப்பாதம்மா.
அப்படிதான் சார் சொல்லிக்கணும். இன்னைக்கு நான் அடிச்சு சொல்லுவேன், எங்க அணிக்கு தான் தீர்ப்பு வழங்க போறாங்க
யார் அடிச்சு சொல்லுவீங்க? ஓ மேஜை வா, சரி.
இந்த ஆம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கேன். ஏனென்று சொன்னால் தமிழகத்திலேயே முதல் முறையாக யூடியூப் மூலமாக சேனலை ஆரம்பித்து நிரூபித்து காட்டி அதில் பலவிதமாக சமூக ஊடகங்கள் மூலமாக பல சாதனைகளை படைத்தவர் நீங்கள். அது இல்லை என்று சொல்ல முடியுமா?
அதெல்லாம் வரலாறுல பதிவாகலம்மா.
பதிவாயிருக்கு சார், பின்னாடி நான் சொல்றேன். அப்போ நீங்க எப்படி நீங்க சாபம்னு தீர்ப்பு கொடுக்க முடியும்? வரம் தானே தீர்ப்பு கொடுக்க முடியும் நடுவர் அவர்களே. இப்போ உள்ள காலகட்டத்தில் மக்களுக்கு பொறுமை இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்காவது இப்போ ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு 10 பேருக்கு தாங்க பொறுமை இருக்கும்.
ஏம்மா இவ்வளவு பேர் உங்கள் பேச்சை கேட்டுட்டு இருக்காங்களே, இதை விடவா பொறுமை வேணுங்கிறீங்க?
அந்த 10 பேர் தான், 10 பேர்ல உள்ள நிறைய நல்ல நல்ல உள்ளங்கள் இருந்துகிட்டு இருக்காங்க.
ஓ, இதில் நல்ல உள்ளங்கள் இருக்கு.
ஆமா,
உள்ளத்தில் நல்ல உள்ளங்கும் உறங்காத மாதிரி உறங்காம உட்காந்துருக்காங்க.
மிச்சம் உள்ளவங்களுக்குலாம் பொறுமை இல்லை.
ஓ
எல்லாமே குயிக் சர்வீஸ் வேணும்னு நினைக்கிறாங்க. Quick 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 service.
ஓஹோ,
ஒரு டிராஃபிக் சிக்னல்ல நிக்கிறோம், பொறுமை இருக்கா? முந்தி முந்தி முன்னாடி வண்டி இடிக்கிறோம், பின்னாடி வண்டி இடிக்கிறோம்.
எந்த இடத்துலையும் பொறுமை இல்லை சார்.
ஆனால் டிராஃபிக் சிக்னல்லையும் ஹார்ன் அடித்து அடிக்கிற ஆள் ஒரே ஆள் நம்ம ஆள் தான்.
பஸ் ஏறும்போது பொறுமை இருக்கா, இல்லை இறங்கும் போது பொறுமை இருக்கா? ஒரு பொது கூட்டத்தில் இருக்கும்போது ஏதாவது வாங்க போனா எல்லாரும் இந்தி முந்தி அடிச்சுட்டு நமக்கு கிடைக்காதோன்னு அவ்வளோ பொறுமை இழந்து போறாங்களே. இவ்வளவு பரபரப்பான உலகத்துல குயிக்கா சர்வீஸ் நடக்கணும் தான் சார் நினைக்கிறாங்க. அதுக்கு அப்போ வந்து சமூக ஊடகங்கள் தான் முக்கிய பங்கு வகிக்குங்கிறதுல ஒரு சந்தேகமும் இல்லையே நடுவர்களை. எப்படி எதிரணியில 3 பேர் இவ்வளவு தைரியமா வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியல, என்னன்னே தெரியல எனக்கு உண்மைக்குமே. மாதா பிதா குரு தெய்வம்னு இருந்தது, இப்ப அப்படி கிடையாது.
ஆமாம். ஆ.
மாதா பிதா குரு கூகுள் தெய்வம்.
ஓ, கூகுளை முன்னால் கொண்டு வந்துட்டாங்க. ஆ ஆ ம்.
ஆமா, கடவுள் கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் தருவார் கடவுள். பக்தியோட கேட்கும் போது தெரியும். அதே மாதிரி நம்ம கூகுள் கடவுள் நம்ம என்ன கேட்டாலும் தருவார் நடுவர் அவர்கள்.
ஓஹோ.
அந்த அளவுக்கு கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. இப்ப கூகுள் வராத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு இருக்கு.
ஓ.
corona காலகட்டத்தில் நம்ம பிள்ளைங்கெல்லாம் படிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. 1.5 வருஷம் கல்வியே தடைப்படுற மாதிரி இருக்கும் பொழுது இந்த சமூக ஊடகங்கள் மூலமா தான் பிள்ளைங்களே படிச்சாங்க. பள்ளி குழந்தைகளும் சரி, கல்லூரி குழந்தைகளும் சரி. ஐயா வெங்கடாச்சலம் ஐயா அழகா சொன்னாங்க.
ஏப்பா, corona காலகட்டத்தில் பையங்கள்லாம் அப்படி ஒன்றும் கஷ்டப்பட்டு படித்த மாதிரி தெரியலையே. அன்றைக்கி பேங்கில் போகிற ஒரு காலேஜ் படித்த பையன் செல்லான ஃபில்லப் பண்ண முடியாமல் திணறிட்டு இருந்தான். ஏ, நீலாம் எப்படிப்பா காலேஜுக்கு வந்தேன்னு? சார் நான் corona பாஸ் அப்படிங்க.
அதுக்கும் எங்க ஆள் அசர மாட்டான். அப்பவும் கூகுள் யூடியூப்ல தட்டுமா செல்லா நிரப்புவது எப்படி முடிஞ்சுது, கடகடன் செல்லா நிரப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் சார். இதுக்கெல்லாம் அசரக்கூடாது நடுவர் அவர்களே. எது என்ன டவுட்னாலும் கூகுள் பார்த்துடலாம், யூடியூப் பார்த்துடலாம், டக்கு டக்கு நமக்கு தேவையானது ஃபுல்லாக கிடைக்குது இல்லை, அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த இப்போல்லாம் வந்து நம்ம யாரும் பார்த்தா ரொம்ப அழகாக மெருகேறிட்டே இருக்கிறீங்களே, என்ன சோப் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு முன்னாடி காலத்தெல்லாம் கேட்டாங்க. இப்போ என்ன ஆப் யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்கு, செல்ஃபிலாம் ரொம்ப அழகழகாக எடுத்து அனுப்புறீங்களேன்னு கேட்குறாங்க.
ஆமாம். அடே, என் பையன் ஒரு ஆப்பு வச்சுருக்காமா, என் மூஞ்சியே அழகாக எடுத்து காமிக்கான், எப்படின்னு எனக்கு தெரியல.
அப்படியா? அப்படியா?
ஆ,
உண்மைக்குமே நீங்க கருப்பு அழகு தானே சார்?
கருப்பு அழகா?
ஆமா.
ஆ, கருப்புடா நெருப்புடா. ஆ
நடுவர் அவர்களே, corona காலகட்டத்தில் சமூக ஊடகம் இல்லைன்னா கல்வி தடப்பட்டிருக்கும் குழந்தைங்களுக்கு, அது வரம் இல்லையா?
ஆ. ஓஹோ,
அதே மாதிரி வேலைக்கு போறவங்களுக்கு வேலை கூட்டமா கூடக்கூடாது, ஒரு ஆபீஸ்ல இவ்வளவுதான் மெம்பர்ஸ் இருக்கணும்னு சொல்லும் போது வேலை இழப்பு வர மாதிரி இருந்துச்சு. அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொண்டு வந்தது சமூக ஊடகம் இல்லையா?
சும்மா இருங்கம்மா. ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒர்க் ஃப்ரம்னு கொண்டு அப்போந்தான் நம்ம சீனாவுடைய மக்கள் தொகையை இந்தியா டப்புன்னு ஃபஸ்ட் இயர் போட்டு முன்னால் வந்து ஓவர்டேக் பண்ணி போயிடுச்சு தெரியுமா?
அதை பத்தி என்ன சார் இருக்கு?
ஆ ஆ.
எதுக்கு அசர மாட்டோம் சார், நம்ம எதுக்கு அசர மாட்டோம்? அதுலயும் ஃபர்ஸ்ட்ல இருக்கோம் நம்ம அப்படி சேலஞ்ச் பண்ணிக்கலாம் சார்.
ஓ, அப்படியா?
ஆமா, நடுவர் அவர்களே, வெங்கடாசலம் ஐயா ரொம்ப வருத்தப்பட்டாங்க, பிள்ளைங்க வாங்கன்னு கேட்க மாட்டுக்கு, வாங்கன்னு கேட்க மாட்டுக்கு.
ஆ ஆ ஆமாம்.
அது உண்மைதான். செல்போன்ல மிஸ் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க சார், எப்படி வாங்கன்னு கேட்க முடியும்?
ஓ ஓ, அந்த பிள்ளை பாடம் படிச்சிட்டு இருக்கேன்னா
அப்புறம் மார்க் 10 மார்க் குறைச்சிருவாங்க.
ஆ
முடிச்ச பிறகு வந்து தாத்தா வாங்க, மாமா வாங்க, அப்பா வாங்கன்னு கூப்பிடுவாங்க சார்.
என்ன வண்ணமுத்தண்ணே, ஒரு கதை தெரியுமா உங்களுக்கு? corona டயத்தில் கிளாஸ் நடந்துட்டு இருந்தது. என் பையன் வந்து ஆன்லைனில் கிளாஸை கவனிச்சிட்டு இருந்தான். நான் அப்படி கூடி போனேன். இங்கே வான்னா, எதுக்குன்னு வான்னா கிட்ட போனேன். அவன் போட்டிருந்த மாஸ்கை எனக்கு கழட்டி மாட்டி விட்டு, நீ ஒரு அரை மணி நேரம் இந்த கிளாஸை பாரு, நான் வெளியே போய் விளையாண்டுட்டு வரேன்ட்டா.
அது ஒன்றும் தப்பு இல்லையே.
ஆ
நீங்க சின்ன வயசுல படிக்காததெல்லாம் இப்ப கொஞ்சம் படிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போறா, இது என்ன தப்பு இருக்கு?
ஏம்மா, அப்பெல்லாம் இனிமே தான் ஆனா அவனாவே படிக்கணுங்க.
அப்படி சொல்ல வரல, நம்மள அப்டேட் ஆகுறதுனால தப்பு இல்லை சார்.
சரிம்மா, சரி சரி சரி. ஓ, அப்டேட்டு.
ஆமா, நம்மள அப்டேட் பண்ணிக்கிறோம்.
ஆ சரி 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 சரி.
நடுவர் அவர்களே, பலசருக்கு ஜாமா கூட நம்ம போய் அலையணும் திரியணும் அவசியம் இல்லை.
ம்.
வாட்ஸ்அப்ல லிஸ்ட், கூகுள் பேல பணம், வீட்டுக்கு டோர் டெலிவரி சார்.
ஓ, அப்படி.
அவ்வளவுதான், சிம்பிள். வாழ்க்கை எவ்வளவு சிம்பிளா ஓடிக்கிட்டு இருக்கு சமூக ஊடகங்கள் மூலமா. எங்க அம்மா என்னைய பலசரக்கு ஜாமா வாங்கி கூட்டிட்டு போறதுக்கு டவுனுக்கு கூட்டிட்டு போவாங்க.
அவன் சரி.
டவுன்ல ஒரு கடையில, அது ரொம்ப ஃபேமஸான கடை, அந்த கடையில லிஸ்ட் கொடுப்போம்.
ம்
உங்களுக்கு முன்னாடி 15 லிஸ்ட் இருக்குமா, உங்க இது 16வது லிஸ்ட்டு, போங்க ஏதாவது படம் பார்த்துட்டு வாங்க அப்படிம்பாரு.
ம்.
3 மணி நேரம் ஆகும் அப்படிம்பாரு.
சரி
பார்வதி தேட்டரு இல்லைன்னா ரத்னா தேட்டரு, பிடிக்காத ஒரு படம்னாலும் உட்காந்து பார்த்துட்டு 3 மணி நேரம் கழிச்சு போனாலும் 3 மணி நேரம் திருப்பி உட்கார வச்சு பலசர ஜாமா கொடுப்பாருங்க.
சரி.
அது எவ்வளோ வேற விரயம்.
ஓஹோ.
ஆனால் இப்போ அப்படி இல்லையே, எல்லாமே குயிக்காக கிடைக்குது.
ம்.
நான் அப்பயே சொன்னேனே, உங்களோட வரலாறு நான் பின்னாடி சொல்கிறேன்னு, மூன்றாம் உலக போர்னு ஒரு வரலாற்று சொற்பொழிவு நடுவர் அவர்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. 300 எபிசோடு தாண்டிடுச்சு. அந்த மூன்றாம் உலக போரில் வரலாறு, ஏகப்பட்ட வரலாறு பற்றின நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை வந்து புரோட்டா மாஸ்டர்ல இருந்து புதிய தலைமுறை சேர்மன் வரைக்கும் ரசிச்சு ஃபோன் பண்ணியிருக்காங்க சார். கை தட்டுங்க சார் இந்த இடத்துல. அவ்வளோ ஒரு பெருமையான விஷயம் சார். புரோட்டா மாஸ்டர் ஒய்ஃப், ஏன்னா சாரோட அலுவலகத்தில் நான் பணிபுரிகிறேன், ஏன்னா அவங்களோட செயல்பாடுகள் எல்லாம் எனக்கு தெரியும். புரோட்டா மாஸ்டர் ஒய்ஃப் ஃபோன் பண்ணி, சார் அதில் என்னதான் சார் சொல்லியிருக்கீங்க, டேட்டா முடிய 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 போய் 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 ஏற்றிட்டு ஏற்றிட்டு வந்து ஃபுல்லாக பார்த்தா தான் சார் அந்த மனுஷன் தூங்குதாருன்னு சொல்கிறாங்களே, அந்த அளவுக்கு அப்போ வரம் இல்லையா சார்? ஒவ்வொரு விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு யூடியூப் எந்த அளவுக்கு நமக்கு கை கொடுக்குது. சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு ஒவ்வொரு birth certificate, death certificate, income சர்டிஃபிகேட்டுக்கு நம்ம எவ்வளோ தூரம் அந்த காலத்துலலாம் வந்து ஆஃபீஸ்க்கு போவோம். ஆனால் அதை வந்து இப்போ நான் குறை சொல்லலை, ஏன்னா பணி அவங்களுக்கு நிறைய பணிகள் இருக்கும் ஆஃபீஸஸ்க்கு, நமக்கு டைம் இல்லை, ஏன்னா ஆஃபீஸில் டைம் கிடைக்காது, நமக்கு லீவு கிடைக்காது. ஆனால் இப்போ ஆன்லைன் சர்வீஸ்னு ஒன்று வந்ததில் அப்ளை பண்ணுறோம், 10 நாளில் நம்ம வீட்டில் இருந்தே டவுன்லோட் பண்ணிக்கிறோம் சார். இது எவ்வளோ பெரிய வரம்.
இ சேவை மையம், இ சேவை மையம்.
ஆ
எவ்வளவு பெரிய வரம் இருக்கு அதுல பாருங்க. ஜல்லிக்கட்டு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துச்சு.
ம்
வாட்ஸ்அப் மூலமா எங்க இளைஞர்கள் திரட்டினாங்க இளைஞர்களை, வெற்றி கண்டோம், இன்று வரைக்கும் சாதித்து கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் வாட்ஸ்அப், சோசியல் மீடியா. மழை வெள்ளத்துல எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு, யாரு எங்க சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியாம இருந்தோம். ஆனா ஒரே ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்ல இல்லைன்னா ஃபேஸ்புக்ல, நாங்க இந்த இடத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கோம், எங்க வீடு இவ்வளவு தண்ணியில மூழ்கிட்டு, எங்களுக்கு தண்ணி கிடைக்கல, எங்களுக்கு சாப்பாடு இல்லை, எங்களுக்கு மெழுகுவர்த்தி தாங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரங்கள்லையும் கொடுக்கும்போது தன்னார்வலர்கள் போய் அதே ரெஸ்கியூ டீம்ஸ் போய் அவங்கள காப்பாத்தி கொண்டு வந்தது பெரிய வரம்ல சார். முக்கியமா அதுல ஒரு கர்ப்பிணி பெண் சிக்கிக்கிட்டாங்க, கணவனும் மனைவியும் தான் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க, தண்ணி மூழ்கிட்டு வருது, பிரசவ வலி வந்துருச்சு அந்த அம்மாக்கு. உடனடியா ஃபேஸ்புக்கில் ஒரே ஒரு தகவல் அவர் வீட்டுக்கார் போட்டு விட்டாரு. அப்ப யூனிஸ்ங்கிற ஒரு பையன் போட் எடுத்துட்டு தன் உயிரையும் பணைய வைத்து அந்த பிரசவ வலியில இருக்கக்கூடிய அம்மாவை கூட்டு வந்து பிரசவம் பார்த்து அழகான ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அந்த தம்பதி வைக்கணும்னு நினைச்ச பேர், கடவுளோட பேரை வைக்கணும்னு நினைச்சாங்க. கடைசியில யார் பேர் வச்சாங்க தெரியுமா?
யார் பேர?
யூனிஸ்ங்கிற பெயரை வச்சாங்க.
ஓ சரி சரி.
அந்த அளவுக்கு நமக்கு வரமா இருக்கு சார். முழு பூசணிக்காக சோத்துல மறைச்ச கதையா எந்த நல்ல விஷயத்தையும் சொல்லாம கெட்ட விஷயத்தா சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க நடுவர் அவர்களே.
ஆஹா.
corona காலத்துல எவ்வளோ விஷயங்கள் நமக்கு சோசியல் மீடியா மேல கிடந்திருக்கு.
ம்
ட்ரெயின் ஆப் மூலமா நம்ம டிக்கெட்டை புக் பண்றோம் சார். ட்ரெயின்ல ஏறிட்டு கூட நம்ம ட்ரெயின்ல புக் பண்ணிட்டு இருக்கோம் ட்ரெயின் டிக்கெட்டை. இதெல்லாம் நமக்கு கிடைச்ச வரம் இல்லையா? ஃபாரின்ல இருக்கிறவங்க வீட்டில் நடக்கிற நல்ல விஷயங்களையும் கலந்துக்கிட முடியாது, தீய விஷயங்களையும் கலந்துக்கிட முடியாது. ஆனால் வீடியோ கால் லைவ் மூலமா இங்க என்ன நடக்கு, நிச்சயதார்த்தம் நடக்குது, பேர் சூட்டு விழா நடக்குது, வளைகாப்பு விழா நடக்குது, ஒரு இறந்தா கூட அது இறுதி சடங்கை கூட ஃபாரின்ல இருந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னா அது நமக்கு கிடைச்ச வரம். லொகேஷன் மேப் இருந்தா போதும் சார், எந்த உலகத்தையே சுத்தி வரலாம். இது நமக்கு கிடைச்ச வரம் இல்லையா? எப்படி அப்புறம் சாபம்னு வந்து சொல்லிட்டு போறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை நடுவர் அவர்களே. ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். மலேசியா, நீங்க வெளிநாடு போயிருக்கீங்களா?
நானாமா பாஸ்போர்ட் எடுத்து 10 வருஷம் ஆச்சு.
ஆமா.
என்னாச்சு? இன்னும் யாரும் கூப்பிடல.
ரினியூவல் பண்ணிட்டீங்களா? என்கிட்ட பாஸ்போர்ட்டும் கிடையாது, வீசாவும் கிடையாது. ஆனால் நான் மலேசியாவுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
எப்படிம்மா?
ஆமா, மலேசியாவுக்கு நான் போயிட்டு வந்தேன்.
எப்படி?
நீங்க நம்புவீங்களா?
ஆ ஆ
யூடியூப்ல ஒரு 20 லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிற ஒரு தம்பதி, தமிழ்நாட்டுக்காரங்க, கேரளாவில் போய் செட்டில் ஆயிட்டாங்க.
சரி சரி
அவங்க சூஸ் பண்ண பிஸ்னஸ் என்னன்னா பழைய இரும்பு பிளாஸ்டிக் எடுக்கிற பிஸ்னஸ் பண்றாங்க அந்த தம்பதி.
சரி.
அழகா ஆபாசமான வீடியோக்கள் போட மாட்டாங்க.
ம்
அன்றாட அவங்க வீட்டில் என்ன நடக்குது, இல்லைன்னா அவங்க எப்படி தொழில் பண்றாங்க, எப்படி போய் போயிட்டு வராங்க அந்த கேரளாக்குள்ள அப்படிங்கிறத மட்டும் காட்டுவாங்க. அவ்வளோ வியூஸ் அவங்களுக்கு போகுது. மலேசியால இருந்து அப்படி பார்த்துட்டு நீங்க ஒரு தடவை எங்க ஊருக்கு வந்துட்டு போங்க, எங்க நாட்டுக்கு வந்துட்டு போங்கன்னு ரொம்ப அன்பு தொல்லை கொடுத்ததுனால இவங்களுக்கு கிடைச்ச யூடியூப் வருமானத்து மூலமா அவங்க மலேசியாவுக்கு, அந்த அளவுக்கு வருமானம் கூட கிடையாது, ஆனா யூடியூப் மூலமா கிடைச்ச வருமானத்தை வச்சு இங்கே இருந்து ஃப்ளைட் ஏறினதுல இருந்து அங்க இறங்கி சுத்தி பார்த்தது வரைக்கும் அவ்வளவு அழகழகா யூடியூப்ல போட்டாங்க.
அவ்வளவுத்தையும் பார்த்து எனக்கு மலேசியாக்கே போயிட்டு வந்த ஒரு சந்தோஷம் கிடைச்சதுன்னா அவங்களையும் அவங்க வாழ்க்கையிலையும் ஒரு ஒளி பிறந்திருக்கு, நமக்கும் மலேசியாவை சுத்தி பார்த்த ஒரு நிம்மதி கிடைக்குதுன்னா அது நமக்கு கிடைச்ச வரம் தானே நடுவர் அவர்களே. மருத்துவ உதவி யூடியூப் மூலமா ஒரு எத்தனை குழந்தைங்களுக்கு 16 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம் தேவைப்படுதுன்னு யூடியூப் ஆன் பண்ணோன்னே விளம்பரம் வருது. ஆனா அவங்க கேட்ட தொகையை விட நம்ம நல்ல உள்ளங்கள் படைத்த அத்தனை பேரும் எக்ஸ்ட்ரா நிறைய வருமானம் கிடைக்கிற மாதிரி மருத்துவ உதவி செய்யறதுக்கு சமூக ஊடகங்கள் தான் காரணமாக இருக்கு நடுவர் அவர்களே. வீட்டின் ஜன்னல் மாதிரி கணிப்பொறி, அந்த வீட்டில் ஜன்னல் இல்லைன்னா நமக்கு வந்து எந்த அளவுக்கு மூச்சு முட்டுமோ, கணிப்பொறி இல்லாத வாழ்வும் நமக்கு வெளிச்சத்தை தராது. அறிவு வெளிச்சம் பெற வேண்டும் என்றால் நமக்கு சமூக ஊடகங்கள் தேவை. வாழ்க்கையிலும் சரி, இணையத்திலும் சரி, நாம் என்ன தேடுகிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். நல்லதை தேடினால் நல்லது கிடைக்கும், தீயதை நாம் ஏன் தீண்ட வேண்டும் நடுவர் அவர்களே. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று சொல்வார்கள். கனியும் காயும் பக்கத்தில் இருக்கும்போது நாம் ஏன் காயை தேட வேண்டும், கனியை எடுத்து இனிமையாக சுவைக்கலாம் என்று சொல்லி சமூக ஊடகத்தில் சாபங்கள் இருந்தாலும் கூட வரத்தை மட்டும் எடுத்துக்கொள்வோம். எந்த வகையில் பார்த்தாலும் சமூக ஊடகங்கள் வரமே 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 என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளெல்லாம் இன்றைக்கு ஆன்லைன் வகுப்பு மூலமாக corona காலகட்டத்திலே அவர்கள் கல்வியை தொடர்ந்தார்களே. சில ஊர்லெல்லாம் நெட்டே கிடைக்கல. பிள்ளைங்க என்ன செஞ்சாங்க, மரத்து மேலே ஏறி நின்று உட்கார்ந்து பாடம் படித்தாங்க corona காலகட்டத்தில். அதை கூட ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் செல்போன் வாங்கி கொடுத்தார் என்று நான் நாளிதழ்களிலே செய்திகளை பார்த்தேன். அப்படி அந்த ஒரு செல்போன் என்று சொல்லக்கூடிய ஒரு கருவி அந்த கல்வியை அந்த தடையில்லாமல் கொடுப்பதற்கு எவ்வளவு தூரம் உதவி செய்தது என்று சொல்லி, இன்னைக்கு ட்ரெயினுக்கு போகணுமா ஆப்பு, பஸ்ஸுக்கு போகணுமா ஆப்பு, சப்பாத்தி வேணுமா ஆப்பு, ஆப்பு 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 வச்சுட்டாண்டா ஆப்புங்க மாதிரி இன்னைக்கு செல்போன் தான் எல்லாமே. சமூக வலைத்தளம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவ்வளவு தூரம் பின்னி பிணைந்திருக்குன்னு சொல்லி அருமையாக அருமை சகோதரி தேவி மாரிமுத்து அவர்கள் கருத்தினை சொல்லி இருக்கிறார்கள். ஆனாலும் கூட காலத்தினுடைய அருமை கருதி நாம் நிகழ்ச்சியை விரைவுபடுத்த வேண்டிய ஒரு சூழலிலே இருக்கிறோம்.